ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சேலம் மாவட்டம் நெய்க்காரப்பட்டி பக்கத்தில் இருக்கிற பெரிய புதூரில் இன்றைக்கி வந்துட்டு மாடு ஜல்லிக்கட்டு மாடு ஆடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி நாமளும் போகலான்னு சொல்லி போய் பார்த்தா மாடு கலர் கலராக ரோஸ் கலரு, இந்த பக்கம் பார்த்தா கத்திரிக்காய் கலரு, பின்னாடி பார்த்தா பிளாக் கலரு அப்படின்னு சொல்லி கலர் கலராக அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு மாடு பார்த்தீங்கன்னா செம்ம ராஜ அலங்காரத்தில் இருந்துச்சு, தங்க மாட்டம். பார்த்தா அப்படியே தொட்டு கும்பிடும் போல் இருந்துச்சு. இந்த மாட்டை பார்த்தோன்னே ஃபுல்லாக மல்லிகைப்பூ, ரோஸு, எலுமிச்சம்பழம், ரோஸ் மாலை செம்மையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த மாட்டை பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த மாடு மட்டும். இன்னொரு மாடு மொத்தம் அதே மாதிரியே இன்னும் சூப்பராக நல்லா அலங்காரம் பண்ணி மக்கள்லாம் நல்லா கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக சரியான கூட்டமாக இருந்துச்சு இந்த ரோடு ஃபுல்லுமே. முன்னாடி போக பார்த்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். நம்ம மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு ஒவ்வொரு மாடாக நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நாமளும் உள்ளே போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா ஃபுல்லாக உள்ளே போக போக வெறும் மாடாக தான் இருக்குது. அங்கங்கே நம்ம நண்பர்கள்லாம் அங்கங்கே மாடு பிடிச்சிட்டு வந்து நேற்று முன்னாடி நாள் நைட்டே வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஆட்டுறதுக்கும் மக்கள் நிறைய பேர் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க கோயிலுக்கு. சரி உள்ளே பார்த்தா மாடு செவலை கலரு, வெள்ளை கலரு, பிளாக் கலரு அப்படின்னு சொல்லி கலர் கலராக மலை மாடு மாதிரி நிறையா இருந்துச்சு. நிறையா மாடு வந்துருந்துச்சு, ஏகப்பட்ட மாடு இருந்துச்சுங்க. பார்க்கவே சூப்பராக அழகாக இருந்துச்சு. இந்த மாடெலாம் நேற்று நான் வீடியோவில் பார்த்துருந்தேன். யூடியூப்பில் இன்னொரு நண்பர் போட்டிருந்தார், நம்ம நண்பர். அதை பார்த்துட்டு நான் வந்தேன். எனக்கும் தெரியாது பண்டிகைன்னு. உள்ளே போய் பார்த்தா போலீஸ் பாதுகாப்புலாம் நல்லா பலமாக போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலில் பயங்கரமாக டியூட்டி பார்த்துட்டு இருந்தாங்க.
நிறைய போலீஸ்.
சரி நம்ம உள்ளே போயிட்டு நம்ம மாடெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சரின்னு உள்ளே போனால் செம்ம கூட்டங்க. உள்ளே நவரவே முடியல, அந்தளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. மாடெல்லாம் நிறையா முன்னாடி வச்சு நின்றுருந்தாங்க. உள்ளே போகவே முடியல, செம்ம இதாக இருந்துச்சு. ஆனால் மாடெல்லாம் ராஜ அலங்காரம் பண்ணி சூப்பராக நல்லா நிறைய பேர் கொண்டு வந்தாங்க மாடு. அவங்கவுங்க வீட்டு பிள்ளையை வளர்த்துற மாதிரி வளர்த்துருப்பாங்க இந்த மாடெலாம். அவங்கவுங்க மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மாட்டை அப்படியே டிஷர்ட்டில் பின்னாடி ஃபோட்டோவை போட்டு அவங்க மாட்டோட பேர் போட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது மாடெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் அந்த ஃபங்க்ஷனில் போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு தான் வந்தேன். உள்ளே போய் பார்த்தோன்னா தான் தெரியுது செம்ம ஜாலியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு மாடு பார்க்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு எல்லா வீடியோவுமே பிடிச்ச மாதிரி போடுறேன். எல்லா வீடியோவும் பிடிச்ச மாதிரி இருக்கும்.
உள்ள வைக்க சொல்லுங்க.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
பள்ளிக்கூடத்து மேல இருக்கிற குழந்தைங்க காலை உள்ள வைக்க சொல்லுங்க.
உங்களை மாதிரி தான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
மாட்டை இழுத்து பிடிச்சி ஆட்டுங்க. தயவு செஞ்சு முத கொருப்ப மாட்டை விட்டுறாதீங்க. அது கணக்கு கொண்டா ஒரு மாட்டுதான். முத கொருப்ப மாட்டை இழுத்து பிடிச்சி ஆட்டுங்க. மாட்டை விட்டுட்டா மறுபடியும் உள்ள கொண்டு வரக்கூடாது. தயவு செஞ்சு மாட்டை இழுத்து பிடிச்சி ஆட்டுங்க. முத கொருப்ப மாட்டை இழுத்து பிடிச்சி ஆட்டுங்க. மாட்டை இழுத்து பிடிங்களா, மாட்டை விட்டாதீங்களா, மாட்டை விட்டாதீங்களா, இழுத்து பிடிங்களா, கவுத்த பிடிங்களா, மாட்டை கவுத்த பிடிங்களா, கவுத்த பிடிங்களா, மாட்டை இழுத்து பிடிச்சி ஆட்டுங்களா, மாட்டை பிடிங்களா, விட்டாதீங்க, மாட்டை பிடிங்களா, இழுத்து பிடிங்களா, மாட்டை இழுத்து பிடிங்களா.
இந்த மாட்டை வெளியே போ. முதல்ல போமா, வெளியே போ, வெளியே போ. சின்ன பையன் உங்க உள்ளவாப்பா. சின்ன பையன் உங்க அப்பா உள்ளவா. சின்ன பையன் உங்க அப்பா உள்ளவா.
இந்த மாட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி பொம்மை போட்டாங்க. பொம்மை போட்டோன்னா அந்த மாடு பார்த்தீங்கன்னா பொம்மையை முட்டி முட்டி தூக்கி தூக்கி போட்டுது. இது மாதிரி தான் பொம்மையை உருக்காட்டி உருக்காட்டி எங்கள் ஊரில் இந்த ஊர்லாம் மாடு ஆட்டுவாங்க. செம்ம சூப்பராக அடிச்சுங்க இந்த மாடும். நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணி நல்லா ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஃபுல்லாக செம்ம க்ரௌடு, நிற்கவே இடம் இல்லை. எல்லாம் கோயில் மேலே, வீட்டு மேலே, அங்கங்கே காம்பவுண்டு அந்த மாதிரி தான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக அழகாக இருந்துச்சு பார்க்கவே. மாடு சூப்பராக அடிச்சு மேலே கலர் பொடிலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. மாடு பார்த்தீங்கன்னா நிற்காம முட்டி முட்டி தள்ளுதுங்க. இழுத்தே பிடிக்க முடியாமல் நம்ம நண்பர்களாக இழுத்து இழுத்து பிடிச்சாங்க. அதுவும் செம்ம ஆட்டம் ஆடிச்சு. இந்த மாதிரி அதெல்லாம் மாடுலாம் எங்கே தான் இருக்கா தெரில. நண்பர்கள்லாம் கொண்டு வந்து ஆட்டிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருக்குங்க.
பொம்மையை விட்டுறாதீங்க. மேல அடிச்சு மண்டை உடைஞ்சு போயிரு. பொம்மையெல்லாம் விடாதீங்க. பொம்மையை கையில பிடிங்க. பொம்மை போடுங்க. மாட்டை இழுத்து பிடிச்சி ஆட்டுங்க.
இந்த செவலை மாடு பார்த்தீங்கன்னா அந்தான ஒரு பையன் வந்துட்டு அந்த மாட்டை துண்டு வச்சு ஆட்டிகிட்டே இருந்தான். அது அவனை போட்டு முட்டுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஆனால் உள்ளே இழுத்துட்டு போகவே முடியல. அந்த மாட்டை இழுக்க போது எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துட்டு போச்சுங்க. இந்த மாடு முன்னாடி பாருங்க, இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போகும்போது எல்லாத்தையும் சேர்த்து பின்னாடி இழுத்துட்டு போகுது. முட்டை முட்டை போகுதுங்க எல்லாம் எல்லாத்தையுமே. செம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணிடுச்சு இந்த மாடு உள்ளே போனோன்னு. சூப்பராக அடிச்சு இந்த மாடும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் திருவிழானாலே செம்ம ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய் பண்ணுறாங்க. கோயில் மேலாம் பாருங்கள், சின்ன பிள்ளைங்க மேலே ஏறிட்டு அங்கே இருந்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு அங்கங்கே வந்துட்டு டாட்டா கட்டுக்கிறாங்க. செம்ம கூட்டங்க.
இழுத்து பிடிச்சி ஆட்டுப்பா, மாட்டை இழுத்து பிடிச்சி ஆட்டுங்க. தயவு செஞ்சு மாட்டை இழுத்து பிடிச்சி ஆட்டுங்க.
கைடா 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 அடிடா கைடா அடிடா கை மேலே உட்காந்துட்டா. பாருங்க பாரு.
மாட்டை கிட்ட விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு முகநாமத்தை பிடிச்சி பொறுமையா காட்டுங்க. மாட்டை மாட்டை கிட்ட விட்டுறாதீங்க. டேய் சாயம் போடாதடா, டேய் டேய் சாயம் போடாத, மாட்டை பிடிச்சி போங்கடா. சாயம் போடாத, மாட்டை பிடிச்சி போங்கடா. மாட்டை பொறுமையா பிடிச்சி போங்க. மாட்டை சாயம் போடாதீங்க. மாட்டை வந்தாலும் பொறுமையா பிடிச்சி. டேய் இங்க பாரு, டேய் கலர் கிடையாதுடா, டேய் டேய் இங்க பாருடா, மாட்டை ஒழுங்கா ஓட்டுங்கடா. ஏய் மாட்டுக்காரா, மாட்டை பொறுமையா பிடிச்சிட்டு போங்கடா. முக முகம் பிடிச்சி மாட்டை விட்டாதடா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. திலீப்டா போஸ் குடுறா டேய்.
ஓட்டுறவங்க மாட்டை ஓட்டாதீங்கடா, மாட்டை பிடிச்சிட்டு போங்கடா.
ஏ திலீப் போஸ் குடு.
கையில ஓட்டுன போறாங்கடா.
திலீப்
முகணம் ஓட்டக்கூடாத, பொறுமையா பிடிச்சி போகணும்.
ஏ ஒருத்தர் போலீஸ்கார வெயிட் இருந்துச்சாமா.
மாடு ஆடிட்டு இருந்துச்சு, உள்ள ஒரு மாடு கூட்டிட்டு வந்தாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் நல்ல நல்ல வீடியோவாக போகிறேன், ஜாலியாக ஃபன்னாக இருக்கும், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். டாட்டா பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ போட லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் டைம் எடிட் பண்ண லேட் ஆயிடுச்சுங்க, அதனால் வச்சுக்காதீங்க. ஒரு ஆறு மணிக்கு வீடியோ போட்டிருந்தேன், இன்றைக்கி ஒரு ஏழு மணிக்கு தான் வரும். சாரி, பாய்.